கம்ப்ளீட்டாக தொண்ணூறு நாளில் முடித்தோம். இதனுடைய ராஜகோபுரம் கட்டுவதற்காக கடந்த மாதம் நம்முடைய தவத்திரு பாலமுருகன் அடிமை சாமிகள் வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. அவரிடமும் சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம். நீங்கள் பொறுப்பேற்றுக்கினது பொறுப்பு அண்ணன் கொடுத்தாருன்றதுக்கெல்லாம் ஒரு மகுடம் சூட்டினா மாதிரி இருக்கணும்னா இந்த ராஜகோபுரம் இதில் கட்டிடணும். உங்கள் காலகட்டத்துக்குள்ளே கண்டிப்பாக கட்டிடணும். அதற்கு எல்லா வகையிலும் நாங்கள் வந்து பக்கத்துணையாக இருப்போம். அதே போல் இந்த கோவிலுக்கு சொந்தமான இன்னும் ஒம்பது கோவில் இருக்குது. இந்த ஒம்பது கோவில்களிலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்கிறோம், தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற ஒரு பொறுப்பான அம்மையார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மனதைரியம் உள்ளவங்க, எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. யாராக இருந்தாலும் திடமாக செயல்படக்கூடிய ஒரு அம்மையார். அதனால தான் அவங்கள தலைவராக வந்து இன்றைக்கி நம்ம தேர்ந்தெடுக்கின்ற சூழ்நிலை. நல்ல பேச்சாற்றலும் எதுக்கும் பயப்படாத ஒரு தைரியமான பெண். நாங்கள் தேர்ந்தெடுத்தது கொடுத்துருக்கோன்றதுக்கு எங்களுக்கு பேர் வர மாதிரி அந்த அம்மா நடந்துக்கணும்னு ஒரு ரிக்வஸ்ட்டாகவும் வைக்கிறோம். ஏன்னா இன்றைக்கு அரசியல் சூழ்நிலையில் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் கடந்து இன்றைக்கி அந்த அம்மா வந்து இன்றைக்கி தலைவர் பொறுப்பு ஏற்றிருக்காங்கன்னா, இது இது கீழே ஒம்பது கோவில் வருது. எல்லா கோவிலுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு திடமாக செயல்பட்டு கோவில் சொத்தாகட்டும் இல்லை பிரச்சனையாகட்டும் எதாக இருந்தாலும் முன்னே நின்று செய்யக்கூடிய ஒரு மனதைரியம் படித்தவங்கன்றதுனால தான் நம்ம முழுமையாக வந்து அதுக்கு ஆதரவு தரோம். அந்த அம்மா அதே போல் இன்றைக்கு நாங்களாம் நம்புகிற மாதிரியே இறைவன் அருளால் நல்லா பண்ணுங்கள், நாங்களாம் சப்போர்ட் பண்ணுறோம். நீங்கள் வந்து இன்னும் விரைவிலேயே இன்றைக்கி கூட்டியிருக்கிற மக்கள் முன்னாடியே சொன்னோம், விரைவிலேயே நாங்கள் ராஜகோபுரம் கட்டணும்னு தலைவர் உத்தரவாதம் தான். நாங்களாம் பக்கபலமாக இருக்கிறோம். தலைவர் வந்து உத்தரவாதம் தரணும். நான் எங்கள் ஜெயல் என்ன கையால் குடும்பமுழுக்கு நடக்கிறோம். அது வந்து சிறப்பு. இது பல ஆண்டுகளாக கட்டப்படாமல் இருந்தது. நிச்சயமாக இந்த தடவை அந்த ராஜகோபுரம் அமைக்கப்படும். அதற்கு எல்லாம் வல்ல துணை புரிவான். அதே போல் பெரியவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். நிர்வாகத்தை பற்றி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எது நல்லதுனாலும் அவங்க வந்து நமக்கு ஒத்துழைக்கக்கூடிய ஒரு நிர்வாகம். அவங்கள நம்ம பயன்படுத்தி நிச்சயமாக அந்த ராஜகோபுரத்திற்கு ஒரு கமிட்டி அமைத்து உரிய அனுமதி பெற்று, அவர் சாமி வரும்போது கூட வந்த டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்லாம் சொன்னாங்க, இது வந்து நல்லா இருக்குது, எந்த கிராக்கும் இல்லை, சிதலமே இல்லை, இது மேலே அப்படியே கட்டலாம். கட்டும்போது ரெனாக்கான உள்ளே யூஸ் பண்ணிக்கின்னு வெயிட்லெஸ் கல்லாம் அவுட்டரில் மட்டும் கூட வெயிட் ஏற்றி மூணு நிலை கோபுரம் கட்டலாம்னு சொன்னாங்க. அதே சாமியினுடைய திருப்பாதம் இந்த கோயிலுடைய சிறப்பு நமக்கு தெரிஞ்சு ஒன்று சொல்லலாம். தவ திரு பத்திர ரத்னகிரி சாமிகள் அவர்கள் கோவிலை விட்டு வெளியே எங்கேயுமே போனதே கிடையாது.
எந்த கோயிலுக்கும் போக மாட்டார். ஆனால் முதல் முதல்ல ஒரு கோவில்னு வந்தது இந்த கோயில் தான். ஃபஸ்ட்டு வெளியே வந்து காலடி வச்சது இந்த கோயில் தான். அந்த மாதிரி ஒரு சிறப்பான கோவில். இந்த கோவிலுக்கு அவர் நிறைய செய்யணும்னு எதிர் நினைக்கிறாரு. அவரை பயன்படுத்தி ஜெயல் அண்ணன் இருக்காரு, அந்த மாதிரி முக்கிய பிரமுகர்கள் இருக்காங்க. இந்த ஏழு கோயில்களில் ஒம்பது கோயிலில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் பலமான ஆள்கள். இப்போ நம்ம நந்தகுமார் ஐயாலாம் பார்த்தீங்கன்னா நினச்சா நாளைக்கே ஆரம்பிச்சிடலாம் வேலை. அந்த மாதிரி ஒரு செல்வாக்கு உள்ள ஆள். என்ன அந்த மாதிரி எல்லாரும் ஒன்றிணைந்து அவங்க பகுதி கோயிலாக இருந்தாலும் அது இப்போ ஆர்கோடோடு சேர்ந்துச்சு. உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கோயில் நிர்வாகத்தினுடைய சார்பில் எல்லாருமே நாங்கள் சப்போர்ட்டாக நிற்போம். எங்களெல்லாம் பயன்படுத்தி இந்த மாதிரி இருக்கிற சில தவறுகள் இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணும்னு உங்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைத்து, மெயினாக எங்களுடைய நிகழ்ச்சிக்கு அண்ணன் வந்து கலந்துருந்து வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய எங்கள் பகுதியில் நடக்கிற நிகழ்ச்சி எல்லாம் கடந்து எங்களுடைய பகுதியில் நடக்கிற நிகழ்ச்சி. அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.